ஜும்மாவுக்கு முன்னால என்று இரண்டு ரக்கா சுன்னத்து இல்லை. இந்த அதான் சொன்ன பிறகு சுன்னத் தொழுகிறாங்களே, முதலாவது அதான் சொன்ன பிறகு சுன்னத் தொழுகிறாங்களே, இந்த சுன்னத்து தொழுகை அவங்க ஜும்மாவுக்கு முந்திய சுன்னத் அப்படின்னு தான் என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க. இப்படி ஒரு சுன்னத் இல்லை என்பதுதான் அவர்களுடைய கருத்து. யாராவது பள்ளிக்கு வாராரு, அதாவது இதா தகல அஹதுக்கும் மஸ்ஜித் ஃபலா யஜ்லிஸ் ஹத்தா யுஸல்லி ரக்அத்தைன், இரண்டு ரக்கா தொழாமல் உட்கார வேண்டாம் என்ற அடிப்படையில் ரெண்டு ரக்கா தொழுறாங்க உட்கார்றாங்கண்டா, அது இமாம் ஹுத்துபா நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் கூட என்ன செய்யலாம். ஒரு ஆள் வார ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா தகல அஹதுக்குமுல் மஸ்ஜித வல் இமாமு யக்துப் ஃபல் யுஸல்லி ரக்அத்தைன், இமாம் ஹுத்துபா நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் உள்ளே நுழைந்தால் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது விட்டு அமரட்டும் அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்க உள்ள இமாம்களும் கூட, இங்க உள்ள மார்க்க அறிஞர்களும் கூட ஜும்மாவுக்கு முன்னால் இரண்டு ரக்காத் சுன்னத் இருக்கிறது என்ற கருத்துல என்னது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இந்த மாதிரி எந்த கட்டளையும் போடல.